Hi friends, welcome to Malli promo. இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடர் வந்து கையும் களவுமா மாட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சுங்க. அட ஆமாங்க, சுடரை ஒரு போலீஸ் குரூப் ரொம்ப நாளா வந்து தேடிட்டு வந்திருக்கு. அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கவுமே இங்க நம்ம சுடரை வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. இதை கேள்விப்பட்டதுமே வந்து விஜய்க்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுச்சு. இது என்ன, இதனால என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் மிகப்பெரிய அக்யூஸ்டுங்க. அங்கங்க பல லட்சத்தை வந்துட்டு திருடிட்டு ஒடியாந்துருக்கா. அப்படியே எங்கெங்கெல்லாம் திருடலாம், அடுத்த மாவட்டம், அடுத்த மாவட்டம், அடுத்த ஸ்டேட்டு அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டு இருந்திருக்கா. அப்படி இருந்த பட்சத்துலதான் வந்து இவளை எப்படியாச்சும் வந்து தேடி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி போலீஸ் குரூப்லாம் வந்து போட்டோவை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இந்த கேஸ் மட்டும் பெண்டிங்ல இருந்துகிட்டே இருக்கு. ஒரு பொண்ணை நம்ம கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு போலீஸ், தமிழ்நாட்டுல உள்ள எல்லா போலீஸ் குரூப்புன்னு ஒண்ணு இருக்கும்ல, அவங்களுக்கு போட்டோ அனுப்பிச்சு இந்த மாதிரி இவளை எங்கேயாவது பாத்தீங்கன்னா மட்டும் சொல்லுங்க, இவ மிகப்பெரிய ஒரு கிரிமினல் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த மெசேஜ் போட்டு ஒன்னு ஒரு மணி நேரத்திலே வந்துட்டு இவளை நான் இப்பதான் வந்து இங்க பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எங்க என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது கரெக்டா இந்த டீட்டெயில்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கேத்த மாதிரியே வந்து அந்த லேடி போலீஸ் வந்து வேகமா வந்து விஜய் வீட்டுக்கு வர்றாங்க. விஜய் வீட்டுக்கு வந்தா இங்க சுடர் ரொம்பவே ஹாப்பியா இருக்கா. ஏன்னா வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் பயங்கர ரொமான்ஸ் நடந்துட்டு இருக்குல்ல. அப்ப சுடர் நினைச்சுக்கிட்டா, எல்லாம் இன்னும் ஒரு நாலு நாளைக்கு தாண்டி, எவ்வளோ நீ வந்துட்டு விஜய் கூட சந்தோஷமா இருக்கணுமோ இருந்துக்கோ, அதுக்கப்புறம் உன்னால என்னைக்குமே வந்து சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா வந்து விஜய் என் கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறமா வந்துட்டு நான் விஜயை எப்படிலாம் மாத்த போறேன்னு பாரு அப்படின்ற மாதிரி இங்க இவ ரொம்பவே வந்து ஹாப்பியா இருந்துகிட்டே இருக்கா. அந்த சமயத்துலதான் வந்துட்டு இப்ப போலீஸ் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்துட்டு சுடருக்கு தெரியல போலீஸ் தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இவ யதார்த்தமா வந்து பார்த்தவ குடுகுடுன்னு ஓடிடுறா. உடனே மல்லி விஜய் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்ததுமே என்ன மேடம் இங்க இங்கெங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த மாதிரி நாங்க தேடுற அக்யூஸ்ட் இந்த வீட்டுலதான் இருக்காங்கன்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது, அதனாலதான் வந்து கைது பண்ண வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அக்யூஸ்டா அப்படி யாரும் இல்லை மேடம், நீங்க ஏதோ ராங்கா வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டீங்க, இங்க அந்த அக்யூஸ்டும் கிடையாதுன்னு சொல்லும்போது உடனே வந்துட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரிட்டர்ன் போகும்போது மல்லி உஷாரா, மேடம் ஒரு நிமிஷம் இருங்க, அந்த அக்யூஸ்ட் போட்டோ இருந்தா கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த போலீஸ்லாம் வந்து ரிட்டர்ன் திரும்பி விஜய் வந்துட்டு இங்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க போலான்னு முடிவு பண்ணப்போ சுடருக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி, செம ஹாப்பில வந்துட்டு ஆகா நல்ல வேலைப்பா, ஆஹ் தலையோட வந் தலையோட வந்தது தலப்பாவோட போச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டைலாக்லாம் சொல்லிட்டு அப்பதான் நெஞ்சில கை வைக்கிறா. உடனே வந்து மல்லி வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்க மேடம், அந்த அக்யூஸ்ட் போட்டோவை காமிங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா மல்லிக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், இதை மிஸ் பண்ணிடவே கூடாது, அந்த போட்டோவை காமிங்க மேடம்னு சொல்லும்போது உடனே வந்து ஃபோட்டோவை காட்டுறாங்க. விஜய் தான் அந்த ஃபோட்டோவை பார்க்குறாரு. பார்த்ததுமே விஜய்க்கு மூச்சு பேச்சே இல்லை, நெஞ்சு வலியே வந்துடுது. உடனே வந்து கீழே விழுந்துடுறாரு. விஜய் என்னாச்சு விஜய்ன்னு சொல்லும்போது, ரேணுகா ரேணுகான்னு சொல்லுவோமே, இவ பேர் ரேணுகா இல்லை சுடர், இவ மிகப்பெரிய ஒரு அக்யூஸ்டு, பல இடங்கள்ல பல லட்சத்தை திருடி பல குடும்பங்கள் இதனால வந்து செத்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே, விஜயால சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணவே முடியல. மேடம் நீங்கள் ஏதோ வந்து ராங்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்க மேடம் சொல்லும்போது, ஐயோ சார் ராங்காலாம் இல்லை, இவளை ரொம்ப நாளாக வந்து தேடிட்டு வர்றோம், ஆனால் இந்த ஏரியாவில் இங்கே இருக்கிறதா தான் எங்களுக்கு நியூஸ் வந்தது, அதனால தான் சார் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவள் என் ஒய்ஃப் மேடம், அப்படிலாம் பண்ண வாய்ப்பில்லை, அவள் பேர் ரேணுகா, சுடர்லாம் கிடையாதுன்னு சொல்லும்போது நம்ம மல்லி அப்போ தான் சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்னா விஜய் இவ வந்து சுடர் ரேணுகாக்கா இல்லை இல்லைன்னு சொன்னேன், நீங்கள் வந்து நம்பவே இல்லை, இப்போ பாருங்க இவ்வளோ பெரிய கஷ்டம் உங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன மல்லி அவங்க தான் சொல்கிறாங்கன்னா நீ கூட புரிஞ்சுக்காம சொல்றியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து சரி அவங்கள கூப்பிடுங்கன்னு சொல்லும்போது அவளுக்கு அவ்வளோ பயமாக இருக்கு. ஐயையோ போனால் வந்துட்டு நம்ம வசமாக மாட்டிப்போம், என்ன ஆனாலும் வந்து போவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வா போயிட்டு மல்லி தான் கூப்பிட்டு வர்றாங்க. ரேணுகா ரேணுகா வா வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. உடனே வந்து இவ என்னடி மாட்டி விட்றியா அப்படின்ற மாதிரி, அஃப்கோர்ஸ் மாட்டி விட வேண்டிய நேரம் வந்தால் மாட்டி விட்டு தானே ஆகணும், இவ்வளோ நாள் எல்லாருக்கும் தண்ணி காட்டினேன், இப்போ பாரு நீ என்ன அனுபவிக்கிறன்னு நல்லா பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே, என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிரச்சனையெல்லாம் வந்து ரொம்பவே வந்து சீரியஸாக போயிட்டுருக்கும். இவங்களுக்கே ஒன்றும் புரியல என்னடா நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து இதில் போயிட்டுருக்கு. இதனாலவே வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து சந்திச்சிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. இதுக்கு மேலே உன்னால் எங்கேயுமே தப்பிக்க முடியாதுடி, நீ வசமாக மாட்டிக்கிட்ட, இதுக்கு மேலே வந்து பாரு என்ன நடக்க போகுதுன்னு. ஏன் விஜய் கல்யாணம் பண்ணிக்க போறியா, வா உன் மாமியார் வீட்டுக்கு, உன் மாமியார் வீடு இதுன்னு நினச்சல்ல, ஆனால் உன் உண்மையான மாமியார் வந்து கூப்பிட வந்துக்கிறாங்க, வாடி ராசாத்தி அப்படின்ற மாதிரி இப்போ மல்லி கூப்பிட்டு போகிறாங்க. உடனே வந்து சுடர் இருந்துக்கிட்டு, மல்லி மல்லி வேணாம் மல்லி, என்னை காப்பாற்று மல்லி, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் மல்லி, ஆனால் வந்து இந்த மாதிரி பண்ணாத மல்லி, ப்ளீஸ் மல்லி ப்ளீஸ் மல்லின்னு சொல்லுவோமே, நீ எவ்வளோதான் ப்ளீஸ் மல்லி என்ன சொன்னாலும் சரி உனக்கு மன்னிப்புன்றதே கிடையாது. ஏன்னா நீ அந்த அளவுக்கு நிறைய பண்ணிட்ட, நீ எதில் மன்னிந்தாலும் மன்னிச்சு விட்டுருப்ப, ஆனால் என் விஜய் கிட்ட போய் நல்லா பண்ண பத்தியா உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து வெளியே தர தரன்னு இழுத்துட்டு வரவுமே போலீஸ் வந்து இவளே தான் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, விஜய் கூட இல்லை அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் வந்து சார் எங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவளோட கையை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. ரேணுகாவோட கையை பிடிச்சி சுடரோட கையை பிடிச்சி இப்போ இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போகிறத பார்த்தா பிரச்சனையெல்லாம் ரொம்பவே பெருசாகும் போல். அந்த அளவுக்கு வந்து இழுத்துட்டு போகிறாங்க. விஜயும் பின்னாடியே போகிறாங்க. இவன் வந்துட்டு விஜய் காப்பாத்துங்க விஜய், நான் ஒன்றுமே பண்ணலை விஜய், காப்பாத்துங்க விஜய் அப்படின்ற மாதிரி கதறிக்கொண்டு இருக்கிறாள். <laughs> ஆனால் வந்துட்டு போலீஸ் வந்து என்னடி விஜய் கொஜைன்னு வாடி அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. மல்லிக்கு அவ்வளோ ஹாப்பி. ஆனால் விஜயை வந்து விஜய் இதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்பவே கஷ்டம். ஏன்னா இறந்து போனாங்கன்னு நினச்சி ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அதுவே வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ரிட்டர்ன் வந்துட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்து மறுபடியும் அவ இல்லை இது வேற யாரோன்னு நினைக்கும் போது அது ரொம்பவே கொடுமையாக இருக்கும். அந்த வழியை தான் அவங்க செத்து போனதை விட இந்த வழி வந்து ரொம்பவே கொடுமையாக இருக்கும். விஜய் அதான் அனுபவிச்சுட்டு இருக்காரு. ஆனால் சுடரை தர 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 தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க நம்ம போலீஸ். அதை பார்த்து மல்லிக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. ஆனால் சுடருக்கு வந்து கதறா, கடந்து கதறா, ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுடரை போலீஸில் இழுத்து போகுது. யாருக்கெல்லாம் விருப்பமோ அவங்கெல்லாம் மறக்காமல் வந்து லைக் போட்டுக்கோங்க. அப்புறம் நூற்றுக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க நம்ம மல்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா மல்லி மாஸ் காமிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். பின்னாடி ஒரு காண்டாமிருகம் இருக்குது. அந்த காண்டாமிருகத்தை பார்க்குறீங்களா?
வாந்தி வர மாதிரி ஒழுங்கா ஓடிடு.
ஐயோ சரி ஓகே. கையா அவ என்ன இப்படி சொல்கிறா? ம் ஓகே பாய். வரட்டா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டிக்கில போட்டு அடைச்சிடலாம்டா.